உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. சொல்லுவோமா? இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோமா? உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. பாவத்தின் மீது வெற்றி வெற்றி, சாபத்தின் மீது வெற்றி வெற்றி, பிசாசின் மீது வெற்றி, இதை எண்ணி போற்றிடுவோம், அந்த இயேசுவை உயர்த்திடுவோம். சொல்லுவோமா மறுபடியுமாக? பாவத்தின் மீது வெற்றி வெற்றி, சாபத்தின் மீது வெற்றி வெற்றி, பிசாசின் மீது வெற்றி, இதை எண்ணி போற்றிடுவோம், அந்த இயேசுவை உயர்த்திடுவோம். உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொன்ன சொல் தவறாத நம் இயேசு. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொன்ன சொல் தவறாத நம் இயேசு. வார்த்தையில் உண்மை, வாழ்விலும் உண்மை, நம்மிடம் உண்மையை எதிர்பார்க்கிறார். தூய வாழ்வில் விருப்பம் கொண்டு அன்பர் இயேசு போல மாறிடுவோம். உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. பாதாளம் அவர் முன்பு தோற்றது, வேதாளம் அவரை பார்த்து ஓடியது. யாருக்கும் கிடைக்காத வல்லமை பெற்று பலமாய் குமாரனாய் உயிர்த்தெழுந்தார். கண்கொள்ளா காட்சியாய் மனதில் பதிந்தார். மறுபடியும் இந்த வரிகளை பாடலாமா? சொல்லி சொல்லி உயர்த்தலாமா? பாதாளம் அவர் முன்பு தோற்றது, வேதாளம் அவரை பார்த்து ஓடியது. யாருக்கும் கிடைக்காத வல்லமை பெற்று பலமாய் குமாரனாய் உயிர்த்தெழுந்தார். கண்கொள்ளா காட்சியாய் மனதில் பதிந்தார். உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. பாவத்தின் மீது பயம் கொடுத்தார், தேவ பயத்தை மனதில் விதைத்தார். பாவத்தின் மீது பயம் கொடுத்தார். ஆமென். தேவ பயத்தை மனதில் விதைத்தார். மற்ற பயங்களை அகற்றிவிட்டு யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். எண்ணி பாடிட பாக்கியம் தந்தார். உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. ஆமென். உயிர்த்தெழுந்தவரே இயேசுராஜனே, ஜெயம் பெற்றவரே, வெற்றி வேந்தரே. பாவத்தின் மீது வெற்றி, வெற்றி, சாபத்தின் மீது வெற்றி, வெற்றி, பிசாசின் மீது வெற்றி. இதை எண்ணி போற்றிடுவோம், அந்த இயேசுவை உயர்த்திடுவோம். மறுபடியும் சொல்லுவோமா? பாவத்தின் மீது வெற்றி, வெற்றி, சாபத்தின் மீது வெற்றி, வெற்றி, பிசாசின் மீது வெற்றி. இதை எண்ணி போற்றிடுவோம், அந்த இயேசுவை உயர்த்திடுவோம். அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை உயர்த்திடுவோம், வெற்றி வேந்தரை உயர்த்திடுவோம். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இதை எண்ணி அவரை போற்றி உயர்த்தி பாடுவோமா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எதை குறிச்சும் பயப்படாதீங்க. பயமோ பாவமோ வேறு எதுவுமே அந்த உயிர்த்தெழுந்து இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது உங்களை அமிழ்த்தி போடாது. அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நமக்காக உயிர்த்தெழுந்து அவைகள் எல்லாவற்றின் மீதும் ஒரு வெற்றியை தந்த தேவன், நீங்கள் எப்பொழுதெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ கண்டிப்பாக பாவத்தின் மீது, விட முடியாத பாவத்தின் மீது ஒரு வெற்றியை தருவார். சாபங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். பிசாசின் மீது வெற்றியை தருவார். தைரியமாக இருங்கள். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. பாவம் செய்ய மாத்திரம் பயப்படுவோம். தேவ பயத்தை எப்போதும் மனதில் கொள்வோம். Happy Easter. God bless you all.